ட்ரம்புடன் அணுசக்தி டீலுக்கு ரெடி. திடீரென டோனை மாற்றிய ஈரான், அமெரிக்காவுக்கு பிக் டிமாண்ட். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே கடும் மோதல் உள்ளது. எப்போது வேண்டுமானாலும் மோதல் வெடிக்கலாம் என்ற நிலை உள்ளது. இப்படியான சூழல்ல தான் ஈரான் மீதான தடைகளை நீக்கினால் அணு ஆயுதம் தயாரிப்பை தடுக்கும் வகையிலான அணுசக்தி ஒப்பந்தத்தை அமெரிக்காவுடன் மேற்கொள்ள தயார் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த வீடியோல ஈரான் அமெரிக்கா இடையே நீடித்து வரும் அணுசக்தி பதற்றம், தடைகள், மிரட்டல்கள் மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து விரிவாக பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று உலக அரசியல்ல மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போறோம். ஈரான் மீது விதிக்கப்பட்டுள்ள அமெரிக்க தடைகள் நீக்கப்பட்டா அணுசக்தி ஒப்பந்தத்துக்கு தயாராக இருப்பதாக ஈரான் அறிவித்துள்ளது. ஆனால் ஏன் இந்த பதற்றம் அப்படின்னா, DonaldTrump தொடர்ந்து மிரட்டுகிறார். ஈரான் உண்மையில் அணு ஆயுதம் தயாரிக்கிறதா? இவை அனைத்தையும் தெளிவாக எளிமையாக புரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பின்னணி ஏன் அப்படின்னா, ஈரான் அமெரிக்கா இடையே பகை. ஈரான் மற்றும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் இடையே பல ஆண்டுகளாக அரசியல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பதற்றம் நீடித்து வருகிறது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க முயற்சி செய்கிறது என்று குற்றம் சாட்டுகின்றன. ஆனால் ஈரான் நாங்கள் அமைதிக்கான அணுசக்தி மட்டுமே நடத்துகிறோம் என தெரிவித்தது. அணு ஆயுத விவகாரம் உண்மை நிலை என்னன்னா, அணு ஆயுதம் தயாரிக்க 90% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தேவை. தற்போது ஈரானிடம் 60% வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதுவே அமெரிக்காவை அதிகம் கவலைப்படுத்துகிறது. அதனால்தான் உடனடியா அணுசக்தி ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று DonaldTrump தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அமெரிக்க தடைகள் ஈரானின் முக்கிய கோரிக்கை. அமெரிக்கா ஈரான் மீது பல பொருளாதார தடைகள் விதித்துள்ளது. வங்கி பரிவர்த்தனை, எண்ணெய் ஏற்றுமதி, சர்வதேச வர்த்தகம் இவை அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா நேர்மையா இருந்தா நாங்களும் ஒப்பந்தத்திற்கு தயாரா தான் இருக்கோம். தடைகள் குறித்து பேச தயாராக இருந்தால் அணுசக்தி திட்ட வரம்புகள் பற்றியும் விவாதிக்க தயாரா உள்ளோம். ஆனா அனைத்து தடைகளையும் நீக்க வேண்டுமா அல்லது சில தடைகள் மட்டும் போதுமா என்பதை தெளிவாக விளக்க மறுத்துவிட்டார். DonaldTrump என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் உடனடியாக ஒப்பந்தம் செய்ய வேண்டும், இல்லைன்னா பேரழிவை சந்திக்க நேரிடும். மேலும் மத்திய கிழக்குல அமெரிக்கா தனது போர்க்கப்பல்கள் மற்றும் போர் விமானங்களை குவித்திருக்கு. இதனால உலகம் முழுவதும் பதற்றம் அதிகரித்துள்ளது. பேச்சுவார்த்தை நிலைமை. இரு நாடுகளும் ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தைக்கு நடத்தியுள்ளன. ஆரம்பத்துல ஓரளவு நேர்மறை முன்னேற்றம், ஆனால் இறுதி முடிவு இல்லை, இன்னும் தொடக்க நிலையில தான் இருக்கு. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப் ஒப்பந்தத்தை விரும்புகிறார், ஆனால் இது மிகவும் கடினமாக செயலாக உள்ளது. முக்கிய கேள்வி என்ன அப்படின்னா, ஈரான் உண்மையில் என்ன விரும்புகிறது? ஈரான் நேரடியாக அணு ஆயுதம் தயாரிக்கிறோம் என்று சொல்லவில்லை. ஆனால் உலக நாடுகள் கூறுவது ஈரானின் நடவடிக்கைகள் அணு ஆயுதம் நோக்கி செல்கின்றன, பாதுகாப்பு காரணம் காட்டி ஏவுகணை திறனை வளர்த்துள்ளது. ஈரான் கூறுவது எங்கள் பாதுகாப்பை இழக்கும் ஒப்பந்தத்தை ஏற்க முடியாது. உலகத்திற்கு இதன் விளைவு என்ன அப்படின்னா, இந்த பதற்றம் அதிகரிச்சதுன்னா மத்திய கிழக்கு பிராந்தியத்துல போர் வெடிக்கலாம்.
விலை உயரும், உலக பொருளாதார பாதிப்பு, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு தாக்கம். முடிவில் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போதைய நிலைமை அமெரிக்கா ஒப்பந்தம் வேண்டும், ஈரான் முதலில் தடைகளை நீக்க வேண்டும். பேச்சுவார்த்தை ஆரம்ப நிலையில் இருக்கு, பதற்றம் அதிகரித்து வருகிறது. அடுத்த சில வாரங்கள் மிகவும் முக்கியமானவை. இந்த ஈரான் அமெரிக்கா பதற்றம் குறித்து உங்கள் கருத்து என்ன? அமெரிக்கா தடைகளை நீக்க வேண்டுமா அல்லது ஈரான் முதலில் அணுசக்தி திட்டத்தை நிறுத்த வேண்டுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, நண்பர்களுடன் பகிருங்க. இன்னும் பல முக்கியமான உலக அரசியல் செய்திகள் மற்றும் விளக்கங்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங் my channel.